Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் புலனாய்வு முன்னணி பத்திரிகையாளர் பிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகரிக்கிறதுங்கிற விமர்சனத்தை அதிமுக பலமுறை சொல்லுது. தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருள் இருக்குது, என்ன செய்கிறாங்க அந்த கவர்மெண்ட்டுன்னு. பாஜகவும் அதே விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் நடிகர் srikanth நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் கைதாகிறாரு. ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா அந்த மாதிரி கொக்கைன் இது நாற்பத்தெட்டு மணி நேரம் ரத்தத்தில் இருக்குமா. அது அந்த போதைங்கிறது நாற்பத்தெட்டு மணி நேரம் இருக்கும். பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா தெரிகிற அளவுக்கு இருக்கும். மற்ற பீர் மற்ற போதைப் பொருள் மாதிரி யூரின்ல ரெண்டு மூணு தடவை யூரின் போனால் அந்த போதை போயிருன்னு கணக்கு கிடையாது. நாற்பத்தெட்டு மணி நேரம் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு இந்த போதை அடிமைன்னா, அவர் சொல்கிறாரு சம்பளத்துக்கு பதிலாக முத கொடுத்தாரு, ரெண்டாவது முறையும் சம்பளத்துக்கு பதிலாக கொடுத்தாரு, மூணாவது தடவை நானே அதை கொடுங்க, பணம் வேணாம் எனக்கு, அந்த கொக்கைனை கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு அடிமையாயிட்டேன் srikanth கொடுத்ததா வாக்குமூல செய்திகள் வருகிறது. இப்போ அவரோட சேர்ந்து இன்னொரு நடிகர் பேரும் அடிபடுது, கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அவரும் அதுக்கு இது பண்ணார். ஆனால் அவர் வந்து இல்லை எனக்கு ஆல்ரெடி உடம்புல பிரச்சனை இருக்கிறனால நம்ம கொக்கைன்லாம் பயன்படுத்த வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த கொக்கைன் கல்ச்சர் குறித்து ஏற்கனவே இந்த சுசித்ரா, ஆனால் சுசித்ரா சொன்னதை எப்படி எடுத்துக்குன்னு தெரியல. அவங்க கண்ணாமண்ணான்னு எல்லா நடிகரை பற்றியும் தப்பு தப்பா இவர் ஹோமோசெக்ஸு, இவர் அந்த நடிகை இந்த நடிகைன்னு சொன்னாங்க. அது அவதூறா உண்மையானா நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ எல்லாரும் அதை லிங்க் பண்ணி சினிமாவில் அந்த கொக்கைன் பார்ட்டி, ஒயின் பார்ட்டி, சரக்கு பார்ட்டி இல்லை, கொக்கைன் பார்ட்டி தமிழ் சினிமாவில் அசால்ட்டாக நடக்குது அப்படிங்கிற மாதிரியே விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு சப்ளை செஞ்சவர் அதிமுக ஐடி விங்கில் பொறுப்பில் இருந்தவருங்கிறாங்க. இது எப்படி குஜராத் துறைமுகத்திலிருந்து இங்கே வந்துச்சு, இது மாதிரி பல்வேறு புள்ளிகளில் இந்த கேள்விகள் போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு போலீஸ் ரெண்டு நாளாக நடவடிக்கை எடுத்து ஒவ்வொருத்தராக போய்கிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்கறது, எப்படி இந்த கொக்கைன் தமிழ்நாட்டுக்குள்ளே வருது, இதை எப்படி சப்ளை பண்ணுறாங்க, இவர் srikanth வெறும் பயன்படுத்தக்கூடியவர் மட்டுமா, இல்லை அவரே ஒரு சப்ளை பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாரா, அந்த இன்னொரு நடிகர் யார், இல்லை இன்னும் நிறைய பேர் இதில் சிக்கு வராங்களா, எப்படி இதை பார்க்கணும்?
தமிழ் சினிமாவில் வந்து கொக்கைன் இருக்குது அப்படின்றத வந்து சீமான் ஒத்துக்கிறார்.
சீமா, ஓ ம்
srikanth வந்து பலிகடா, அப்பாவி அப்படின்னு ஸ்ரீமான் சீமான் சொல்கிறாரு.
ம் ம்
அதே மாதிரி விஜய் ஆண்டனி.
ஆமாம், அவர் கூட சொன்னார் இது ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது. இல்லை இல்லை, போ போதை கலாச்சாரம் இருக்குங்கிறது வேற, வழக்கமான சரக்கு பார்ட்டின்னு. கொக்கைன் தடை செய்யப்பட்ட பொருள், அது தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு போதைப் பொருள்.
போதையில் உங்களுக்கு வந்து கஞ்சா, சாராயம், ஃபஸ்ட்டு சாராயம் தான்.
ம் ம்
அது வந்து அந்த காலத்துலேருந்து கவிஞர் கவிஞர்களே வந்து போதையில் லைசன்ஸ் வாங்கிலாம் அடிச்சிருக்காரு,
ஸ்பிரிட்டா லைசன்ஸ் வாங்கி அடிச்சிருக்கிறாங்க கண்ணதாசன். பெர்மிட்டா அது பேரு, பெர்மிட் வாங்கி அடிக்கிறது.
பர்மிட் வாங்கி அடிச்சிருக்காரு.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி சிகரெட்டை வந்து பல பேர் வந்து சிகரெட் ஆரம்பிச்சது வந்து சிவாஜி கணேசன் சிகரெட்டை ஊதிக்கின்னு சிந்திக்கிற மாதிரி
அது புதிய பறவை பாடத்தில் அந்த அந்த பார்த்த ஞாபகம் இல்லை, அது அவ்வளோ அவ்வளோ ஸ்டைலாக இருக்கும் சிவாஜி கணேசன் அடிக்கிறது.
வார்த்தை பாட்டில் சிவாஜி கணேசன் அடிக்கிறது, அப்புறம் ரஜினிகாந்த் அடிக்கிறது, அவன் நிறைய விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது இதில் வந்து ஹார்டனிங் ஃபேக்ட் என்னென்னா, நீங்கள் கேட்டிங்களே கொக்கைன், கொக்கைன் வச்சுக்கிறதும் தப்பு, யூஸ் பண்ணுறதும் தப்பு. ஆனால் கொக்கைன் இல்லாத உலகமே கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து ஹாலிவுட்டாக எடுத்தாலும், பாலிவுட்டாக எடுத்தாலும், கோலிவுட்டாக எடுத்தாலும், இல்லை டாலிவுட்டாக எடுத்தாலும், இல்லை மல்லுவுட்டாக எடுத்தாலும் எல்லாத்துலேயும் உண்டு.
ஓ, கேரளாலையும் உண்டா அது? ஓ ஓ
கொக்கைன் யூஸ் ஆகாத இடமே கிடையாது. தாவூத் இப்ராஹிம் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அண்டர் கிரவுண்ட் டான், அவனோட மெயின் பிஸ்னஸே கொக்கைன் தான்.
மும்பை. ம்.
கொக்கைன் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக லாபம் சம்பாதிக்கலாம். நீங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்டில் அதை நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு கிராம் வந்து ஆறாயிரம் இல்லை ஏழாயிரம் ரூபாய் வரும். நீங்கள் வந்து சப்ளை பண்ணி நீங்கள் வந்து அதோட மார்க்கெட் ரேட் வந்து பதிமூணாயிரம் ரூபாய் ஒரு கிராமுக்கு. தங்கத்தோட மா கிராம் விலை எவ்வளோ,
ம் ம்
பிளாட்டினத்தோட கிராம் விலை எவ்வளோ, அதை விட கொக்கைன் வந்து அதிக விலை. நீங்கள் வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான கொக்கைனை கூட நீங்கள் ஈஸியாக கேரி கையில் கூட பிடிச்சிட்டு போயிடலாம்.
ம்.
அவ்வளோ லைட்டாக இருக்கும் வெயிட்டு. ஸோ கொக்கைன் மூமெண்ட்டுன்றது வந்து உங்களுக்கு ஆப்கானிஸ்தான்லேயும் பாகிஸ்தான்லேயும் ப்ரொடியூஸ் ஆகுது. அங்கேருந்து இது மூமெண்ட் ஆகுது. மூமெண்ட் ஆகி அது வந்து எல்லா டெரரிஸ்ட் கையிலையும் போகுது. அது வந்து குஜராத்தில் வந்து ஒரு துறைமுகம் இருக்குது, அதானி இது. அந்த துறைமுகத்தில் தான் அதிகமாக பிடிபட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மெத்தபெட்டமைன்னு ஒரு போதை, அந்த போதையை தான் ஜாஃபர் சாதிக்கை வச்சு பிடிச்சாங்க. அவர் அதை வந்து தயாரித்தார். அதுக்கான ஒரு மூலப்பொருளை வந்து ஜாஃபர் சாதிக்கு வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு கைது பண்ணாங்க. ஜாஃபர் சாதிக் மாதிரி மெத்தபெட்டமைன் தயாரிக்கிற ஃபேக்ட்ரிஸ் வந்து குஜராத்தில் ஒரு பதினஞ்சு ஃபேக்ட்ரி அஃபிஷியலாகவே இயங்குது, கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ். இதெல்லாமே சிந்தட்டிக் drugs, ரைட்டுங்களா?
ஓகே.
கஞ்சா வந்து நேச்சுரல் ட்ரக், நேச்சுரல், அதுக்கு பேர் வீடுன்னு சொல்கிறாங்க. இது வந்து சிந்தட்டிக். கொக்கைன் ஆகட்டும், ஹெராயின் ஆகட்டும், எல்லாமே ப்ரௌன் சுகர் ஆகட்டும், மெத்தபெட்டமைன் ஆகட்டும், அது எல்லாமே. ஸோ இது இல்லாத இடமே கிடையாது. ஆனால் நீ இல்லாத இடமே இல்லைன்னு ஒரு கடவுளை நோக்கி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது இல்லாத இடம் இல்லை. ஆனால் இது வரைக்கும் மாட்டலை. இப்போது சினிமாவில் வந்து பெண்களை வந்து தவறாக நடத்துறது சம்மந்தமாக வந்து அது இல்லாத இடமே இல்லை. சினிமா ஆரம்பித்த காலத்துலேருந்து அது இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு ஹேமா கமிட்டின்னு ஒரு கமிட்டி மூலமாக வந்து கேரள திரையுலகில் வந்து அது பெரிய அளவுக்கான ஒரு விவாத பொருளாக வந்து அந்த மாதிரி தமிழ்நாட்டில் சென்னை நகர போலீஸ் பிடிச்சிருக்கிற இந்த கேஸ் இருக்கு இல்லைங்களா, srikanth கேஸ், இது வந்து ஒரு மிகப்பெரிய ஐ ஓப்பனராக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லணும்.
ம் ம் ம்
ஸோ எல்லாமே இருக்குது, ஆனால் இதில் தான் மாட்டுறாங்க.
எப்படி சார் சிக்குனாங்க எப்படி? ஏன்னா அது நடந்துக்கிட்டே இருக்கு. ஏன் srikanth மட்டும் இப்படி பாவமா? சீமானா தானே சொல்றாரு எல்லா இடத்துலயும் இருக்கு பாவம் srikanth, எனக்கு நல்லா தெரிஞ்ச பையன் சொல்றாரு அவரு.
அது இவங்க வந்து ஹால் ஆஃப் ட்ரிங்க்ஸ்ன்னு ஒரு பாரு, அந்த பாரில் வந்து அஜய் வாண்டையார்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு இரநூத்தி இருபது ஏக்கர் நிலம், அந்த நிலத்தை வந்து ஒரு வெளிநாட்டுக்காரர் நிலம், அவரோட வேலையை வந்து வெளிநாட்டுக்காரரோட நிலத்தை வந்து ஆட்டிய போகிறது தான் வேலை.
ம். ம். ம் ம். ம் ம்.
அவர் வந்து கருணாஸோட டிஃபெண்டர்னு ஒரு குரூப்பில் இருக்கார். அதுக்கப்புறம் இவர் பாண்டியாஸ்னு ஒரு குரூப் இவர் ஆரம்பிக்கிறாரு. அந்த குரூப் சேர்ந்து அந்த நிலத்தை வந்து ஆட்டையை போட்டு விற்று மிரட்டி காசு வாங்குது அந்த ஃபாரினர்கிட்டேருந்து. அதை வந்து செலப்ரேட் பண்ணும்போது ஒரு தகராறு வருது.
ம்.
அந்த தகராறு வரும்பொழுது அது வந்து நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருது. நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இந்த அஜய் வாண்டையார்ன்றவன் வந்து ஓவராக கத்துறான்.
ம்.
இப்போ அந்த தகராறில் ஈடுபட்ட ஆள் தான் பிரசாத். பிரசாத்தை வந்து அவனோட phone detail, record, call record எல்லாத்தையும் கமிஷனர் அருண் டீம் வந்து பரிசீலித்து பார்க்கும்போது அதில் வந்து இவன் நிறைய பார்ட்டி நடத்தியிருக்கான் அப்படின்றது தெரிய வருது.
ம். ம்.
அப்போது அதை அது என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டயக்னோஸ் பண்ணி பார்க்கும்போது பிரசாத் வந்து பிரதீப்ன்றவங்கிட்ட கொகைன் வாங்குறான்னு தெரியுது. பிரதீப் யார்கிட்ட வாங்குறான் அப்படின்னா கானா நாட்டை சார்ந்த ஜான்ன்றவங்கிட்ட வாங்குறான், ஆப்பிரிக்கா.
கானா ஆப்பிரிக்காவா அது? ம்.
அவன் வந்து இங்கே இருக்கான், ரைட்டா.
ம்.
பிரதீப் வந்து கோயம்புத்தூர்காரன், அவன் வந்து பாண்டி சாரி பெங்களூரில் இருக்கான்.
ம்.
கானா நாட்டை சார்ந்த ஜான்ன்றவனு இங்கே இருக்கான்.
ம்.
ஸோ இந்த சர்க்கிள் எல்லாத்தையுமே பிடிக்கிறாங்க போலீஸ், சென்னை நகர போலீஸ் பிடிக்குது.
ம். ம்.
பிரதீப் கிட்ட ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்குற இதை வந்து இங்கே ப பண்ண பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு விற்கிறான் பிரசாத்து. அவனுக்கு சொந்தமாக ஒரு பார் இருக்குது. அவன் தீங்கிரைன்னு ஒரு படம் எடுக்கிறான்
யார்? பிரசாத்.
பிரசாத்.
ஆ.
அந்த படத்தோட ஹீரோ தான் srikanth.
ம்.
அவனுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சம்பள டியூ கேட்குறான்.
ம்.
இவன் வந்து கொக்கைன் கொடுக்குறான். கொக்கைனில் இவன் அடிக்ட் ஆகிடுறான். ஒரு ஏழு லட்சம் ரூபாய்க்கு இது வரைக்கும் கொக்கைன் வாங்கியிருக்கான் இவனுக்கிட்டேருந்து, பிரதீப் பிரதீப் கிட்டேருந்து இவன் வாங்கியிருக்கான்.
ம். ம்.
பிரதீப் கிட்டேருந்தும் பிரசாத் கிட்டேருந்தும் வாங்கியிருக்கான். அவன் ஏராளமான பார்ட்டியை வந்து நடத்தியிருக்கான். யார்? srikanth. ஏராளமான பார்ட்டிகளில் பங்கெடுத்திருக்கான்.
ம்.
அங்கெல்லாம் கொக்கைன் சர்வ் பண்ணப்பட்டிருக்கு. அவனுடைய பெண் நண்பர்களான நடிகைகள் மேலே தான் இப்போது அடுத்த கட்ட விசாரணை.
ஸ்ரீகாந்துடைய பெண் நண்பர்களா?
அதில் ஒருத்தன் தான் ஸ்ரீகாந்தோட நண்பராக ஒருத்தன் இருந்தவன் தான் கிருஷ்ணா.
கிருஷ்ணா. ஓ, இவங்களா ஃப்ரெண்ட்ஸு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு, எல்லா பார்ட்டியுமே ஃப்ரெண்ட்ஸு. ஸோ பாலிவுட்டில் சாரி கோலிவுட்டில் பார்ட்டி எதுவுமே கொக்கைன் இல்லாமல் நடக்கிறது இல்லை.
Okay okay. இது சட்டப்படி அனுமதி மறுக்கப்பட்ட பொருள் இல்லையா அது? அந்த பொருளே இல்லீகல் இல்லை.
சார், சென்னை நகரில் ஹை கிளாஸ் பார் எல்லாத்துலேயுமே கொக்கைன் கிடைக்கும்.
ஆ ரெய்டெல்லாம் போகிறது இல்லையா யாரும்?
அதெல்லாம் பணக்காரங்க, ரொம்ப ரொம்ப பணக்காரங்க பார் அது.
ம்
அதில் ஒரு இடத்துல ரகசியமாக கிடைக்கும். இப்போது ரேடியோ ரூம்னு ஒரு ஒரு பார் இருக்குது. அந்த பாரில் அந்த பார் உட்பட பல பார் அங்கெல்லாமே வந்து கொக்கையினுடைய புழக்கம் வந்து ரொம்ப சாதாரணம். நீங்கள் வந்து ஒரு ஹை கிளாஸாக போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ நம்மெல்லாம் ஒர்க்கிங் கிளாஸ், நமக்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு ரொம்ப ஹை கிளாஸாக நீங்கள் போயிட்டீங்கன்னா அதெல்லாம் ஈஸி.
ம் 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 ம்
ரைட்டாக? உங்களுக்கு காசு ஒரு பிரச்சனை இல்லைல்ல.
ம்
பன்னெண்டாயிரம் ரூபாய் டக்குன்னு ஒரு இதுக்கு என்ன சொல்லுவாங்க பேர், ஒரு ஷாட், ஒரு ஷாட் அப்படின்வாங்க. அந்த ஷாட்டு வந்து வச்சு உரிய அது ஒரு அவ்வளோதான், பதிமூணாயிரம் ரூபாய்.
ம் அவ்வளோ. ஓ, அதுக்கு ஒரு ரேட்டா? அதுக்கு ஒரு ரேட்டு. ம்
அதை உறிஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் மட்டும் இல்லை போதை, பிளட்டில் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும்.
ஓ, ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கிடையாது, நாற்பது ரத்தத்தில் கலந்துருக்கும்.
ஃபார்ட்டி ரத்தத்தில்
அப்போ அந்த நாற்பத்தஞ்சு நாள் டெஸ்ட் பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சி அப்படி டெஸ்ட் பண்ணி தான் srikanth மாட்டுறாரு.
ஓ, ம். இல்லை, அவர் மீது சந்தேகம் எப்படி வந்தது? யார் போட்டு கொடுத்தாது?
அது வந்து இவன் தான், பிரசாத் தான்.
ஆ ஆ
பிரசாத்தோட லிங்க் வச்சு என்னன்னு விசாரிக்கும் போது மாட்டுறான் srikanth.
ம்
வீட்டில் போய் விசாரிக்கும் போது அங்கே வந்து ட்ரக்கோட பார்ட்டிகிள்ஸ்லாம் இருக்குது. அதை வந்து இவங்க கெமிக்கல் அனாலிசிஸில் இவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
ம்
கண்டுபிடிச்சோன்னா ஒத்துக்கிறான், நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இவங்க தான் இப்படி தான் இப்படி தான் வந்தது அப்படின்றது ஒத்துக்கிறான்.
ம் ம்
இல்லை சீமான் சொல்கிறதுக்கு அப்பாவிலாம் கிடையாது srikanth.
ம்
நீங்கள் எந்த குற்றத்தையுமே இப்போ நானே கூட ஒரு அப்பாவித்தனமாக ஒரு கொலை பண்ண முடியுமா? என்னால் பண்ண முடியாது. ஸோ ஒரு அப்பாவித்தனமாக
இல்லை, அது சட்டத்தில் அந்த ஒரு பெண் வந்து தன்னுடைய தன்னை ஒருத்தன் தப்பாக நடந்துக்கு வரும்போது வேற வழி இல்லாமல் பாட்டில் குண்டி அடிச்சோ இல்லை கத்தியால் குத்தியோ அவன் இறந்து போயிட்டானா மென்சிரியா கிடையாது, யதார்த்தமாக நடந்ததுன்னு சொல்லுவாங்க.
அது அது செல்ஃப் டி செல்ஃப் டிஃபென்ஸ்
உள்நோக்கம் இல்லாத கொலை சா அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுதானே தவிர இக் ignorance is not pardonable before law.
இதெல்லாம் நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது.
உங்களுடைய அறிவின்மை வந்து சட்டத்தின் முன் மன்னிக்கப்படக்கூடியது அல்ல.
ம் ம் ம்
இக்னரன்ஸ் is not பா எனக்கு தெரியாமல் பண்ணிட்டேன், தெரியாமல் ஊழல் பண்ணுவியா, தெரியாமல் கொலை பண்ணுவியா, தெரியாமல் கற்பழிப்பியா?
ம் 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 இன்னசென்ட்டாக கற்பழிச்சிட்டேன், இன்னசென்ட்டாக ரேப் பண்ணிட்டேன்னு சொல்லுவேன்.
அதெல்லாம் எப்படி தெரியாமல் பண்ண இன்னசென்ட்டாக கற்பழிச்சேன்னு சொல்ல முடியுமா?
ம்.
So ignorance is not pardonable before law. இதில் வந்து இப்போ இந்த கிருஷ்ணா சொல்கிறாங்க, எனக்கு வயிற்று வலி, வயிற்று செரிமான பிரச்சனை இருக்கு.
ம். இறை இரைப்பை பிரச்சனை இருக்கிறதுனால என்னால போதைப் பொருள் எடுத்துக்க முடியாது.
அதுதான் அவன் சமீப காலமாக அவன் எடுத்துக்கல, அதில் தான் அவன் தப்பிச்சிருக்கான். இப்போ போல் இப்போ பிளட் டெஸ்ட் பண்ணப்போ இல்லை.
ஓகே ஓகே. இப்போ அவர் பிளட் டெஸ்ட் பண்ணா இருக்காது. ஆ ஆ.
அவனை வீட்டில் இவனுடைய கான்டாக்டு, இவருக்கு இவர் அனுப்பக்கூடிய மெசேஜஸ்ஸு எல்லாத்தையும் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. கிருஷ்ணா வந்து போதைப்பொருள் யூஸ் பண்ணால் பிரதீப் கிட்டேருந்தும் பிரசாத் கிட்டேருந்தும் வாங்கி யூஸ் பண்ணான்றது ஸ்ரீகாந்தோட ஸ்டேட்மெண்ட்டு, ப்ர எல்லாரோட ஸ்டேட்மெண்ட்டும் அதுக்குள்ளே இருக்குது. இவன் ஒரு யூசர் அப்படின்றது இருக்குது. அதுக்கடுத்தது ஒரு மச்சான் மச்சான்னு சொல்கிற ஒரு பொம்பளை நடிகை, அந்த பொம்பளை நடிகையையும் யூஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து தமிழ் திரையுலகில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கதாநாயகி, ஒல்லியாக இருக்கும், அந்த பொண்ணையும் சந்தேகப்படுறாங்க. அது மாதிரி நிறைய பேர் இதை செயின் ஆஃப் லிங்க்ஸில் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்களா சுச்சி லீக்ஸை நம்ப முடியாதுன்னு, சுச்சி லீக்ஸ் எல்லாமே உண்மையாயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்துருக்கு.
இல்லை, ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அவங்க சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கணவனுக்கு வந்து அவங்க கணவன் இருந்து ஆரம்பிச்சாங்க. இவன் வந்து எனக்கு குழந்தை பிறகு இவன் வந்து லேடிஸை விரும்ப மாட்டான், ஜென்ஸை விரும்பினாங்க, தனுஷோட அது எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருந்தது. இதை பதினஞ்சு வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சேன்னு சொன்னாங்க. அப்ப எல்லாரும் என்ன இந்த அம்மா ஏதோ ஒரு பொ- பொறாமையில எல்லா நடிகர் நடிகையை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க. அது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்களே, பதினஞ்சோ பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க சுசி லீக்ஸுங்கிறது அப்போ பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. அப்புறம் திருப்பி இப்போ ரீசெண்டாக வேற யாரோ ரெண்டு மூணு பேரை பத்தி சொன்னாங்க, அஹ் எல்லா நடிகையை பத்தி. அதனால எல்லாரும் கொஞ்சம் நம்பகத்தன்மை போயிருச்சு. ஏன் இந்த அம்மா அடிச்சு விடுண்டா இந்த லேடிக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை வந்ததுனால கொஞ்சம் கிரெடிபிலிட்டி குறைஞ்சிருச்சு.
ஊரில் ஒரு அஃபென்ஸ் நடத்திக்கிட்டே இருக்கும், ஒரு பைத்தியக்காரன் இருப்பான்.
ம் ம் ம்
அவன் அந்த பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான், இந்த வீட்டில் இந்த இந்த விஷயம் நடக்குது, இந்த வீட்டில் இந்த ஆள் போயிட்டு வரான் அப்படின்னு ரோட்டில் நின்று சொல்லுவான்.
ம் ம். எவனும் நம்ப மாட்டான்.
எவனும் நம்ப மாட்டான்.
ஆ.
ஆனால் ஒரு நாள் அந்த வீட்டில் அந்த ஆள் போயிட்டு வந்து ஏதாவது ஒரு அஃபென்ஸ் நடக்கும்போது என்ன ஆகும், ஓ அந்த பைத்தியக்காரன் நீ சொன்னது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு, கரெக்டாக தானே, நம்ம தாண்டா புரிஞ்சிக்கல அப்படின்ற மாதிரி வரும்.
ம். அவன் கரெக்டாக தான் சொல்லியிருக்கான் அன்னைக்கு. அ,
அந்த மாதிரி தான் சுச்சி லீக்ஸ்.
அ,
அவர் சொன்னதில் வந்து நானும் உடன்படலை.
ம்,
இப்போ இந்த பைல்வான் ரங்கநாதன் ஒருத்தர் இருக்கான், அவனும் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம். ஆமா, இந்த நடிகை அந்த நடிகரோட அஹ், அன்னைக்கு போனாங்க அப்படின்னு அவரு சொல்லிட்டே இருப்பாரு.
இந்த அந்த நடிகை அது அந்த பெட்ரூம் ரகசியங்களை சொல்றதுக்குன்னே பேசிக்கிட்டு இருப்பாங்க.
எப்படி பெட்ரூம்ல இருப்பாரா அவரு? அவங்க தங்கியிருக்காரா?
தெரில, அதையும் நான் நம்புறது இல்லை. சுச்சி லீக்ஸ் மாதிரி தான் அதுவும்.
அ.
ஆனால் இதுக்குள்ளெல்லாம் வந்து ஒரு உண்மை ஊடுருவி இருக்கு.
ம், ம்,
பாம்பு இருக்கு, அது ஒரு ஒரு மூலையில் பார்த்தோன்னே அது ஏதோ ஒரு மரக்கட்டை மாதிரி தெரியுது.
ம்,
நடுவில் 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 தெரிய வருது, அது மரக்கட்டை மாதிரி தெரியுது. நம்ம அதை மரக்கட்டைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது தலையை பார்க்கும்போது தான் அது பாம்புன்னு தெரியும் நமக்கு.
ம். அவன் வெறும் உடம்பு பார்க்கும்போது ஏதோ ஒரு
உடம்பை பார்க்கும்போது அது ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரியும்.
ஆ,
சப்போஸ் அது அசையும் போது தான் பாம்புன்னு தெரியும் நமக்கு.
ஆ, ஆ,
அந்த மாதிரி இந்த திரை உலகில் பல ரகசியங்கள் இருக்குது.
ஆ, ஆ.
இந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம ஜேர்னலிஸ்ட் இண்டஸ்ட்ரியிலேயே நம்ம பல குறைகளை பல பேர் மேலே சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியிலையும் இருக்குது. என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய இந்த விதமான குறைகள் வந்து எப்போதாவது ஒரு தடவை தான் வெளிப்படும்.
ம்.
அப்போது வெளிப்படும் பொழுது இது இப்போது இப்போது போலீஸ் வந்து புலனாய்வு பண்ணுது. இந்த புலனாய்வு எந்த அளவுக்கு போகும், அது ஒரு கேள்வி இருக்குது. மிகப்பெரிய ஹீரோக்களுக்கு இந்த புலனாய்வு போகுமா? இப்போ சுச்சி வந்து விஜயை சொல்லிச்சு, தனுஷை சொல்லிச்சு, அவங்க கிட்டலாம் இந்த புலனாய்வு போகுமா?
ம்.
அதெல்லாம் அந்த அளவுக்கு போகுமான்னு தெரியல.
போகாது.
அதுக்கான சப்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ் கிடைக்கணும் இல்லையா?
கிடைக்காது. ஆ, ஆ, ஆ.
அவங்களும் இன்ஃப்ளூயன்ஸாக இருப்பாங்க இல்லையா? அவங்களும் ஆட்சியாளர்கள்கிட்ட மற்றவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ குறைந்தபட்சம் உதயநிதி கிட்ட சொல்ல மாட்டாரா தனுஷ் மாதிரி ஆட்கள்லாம்?
ம், ம். ம், ம்.
அது மாதிரி சொல்லுவாங்க. அவங்க ஆட்சியாளர்களாக இருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வரும்ன்றது நமக்கு தெரியாதுல்ல. அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவுக்கு இந்த விசாரணையை பாதிக்கும்னு தெரியாது. ஆனால் இப்போ ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து மோசமான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. கொக்கைன்றது ரொம்ப மோசமான விஷயம். ஏற்கனவே பெண்கள் விஷயம் சம்பந்தமாக பலர் வந்து பேசும்போது பல விஷயங்கள் வந்து வெளியில் மறைக்கப்பட்டது. அது வந்து ஹேமா கமிட்டி வரும்போது தான் அது வந்து வெளியில் வந்தது. முகேஷ்னு ஒரு மிகப்பெரிய ஆக்டரே வந்து கேரளாவில் வந்து அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்தார். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்குமா அப்படின்றது இல்லை. ஆனால் இது வந்து ஸ்ரீகாந்தோட கைது வந்து அவர் அப்பாவின்னு சீமான் மாதிரி ஆட்கள் சொன்னால் கூட, ஸ்ரீகாந்தோட கைது வந்து அந்த இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. Eye opener, whistle blower.
ம். ம், ம். ம்.
அந்த விசில் ப்ளோவர் வேலையை தான் சென்னை நகர போலீஸ் இப்போ செஞ்சிருக்கு.
ம்.
இதை வந்து இவங்க கண்டினியூஸாக ப்ரொசீட் பண்ணி கொண்டு போவாங்களான்னு தெரியல. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை விசாரித்த ஜேசி தான் விஜயகுமார், அவர் தான் இப்போது இந்த டீமுக்கும் பொறுப்பெடுத்திருக்காரு. மொத்தம் ஒரு பத்து தனிப்படை அமைச்சிருக்காங்க இதை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு. இந்த க தனிப்படை எவ்வளோ கண்டுபிடிக்கும், அது எந்த அளவுக்கு வெளியில் வரும், அதை வந்து எந்த அளவுக்கு சயின்டிஃபிக்காக இவங்களால ப்ரூஃப் பண்ண முடியும்.
ம், ம், ம்.
இப்போ கிருஷ்ணா கேட்டிங்கன்னா கிருஷ்ணா யூசரு சொல்கிறாங்க. ஆனால் கிருஷ்ணா வந்து அந்த இரைப்பை கோளாறுனால சமீப காலமாக பயன்படுத்தாமல் இருந்திருக்கான்.
பயன்படுத்தவே முடியாது.
ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸாக பயன்படுத்தாமல் இருந்திருப்பான். இப்போ அவனை கண்டுபிடிக்க முடியாது.
இப்ப தப்பிச்சிட்டாரு.
இப்போது மற்றதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. கான்டாக்ட், அவரோட கான்டாக்ட், இந்த விஷயங்கள், அவர் என்ன பேசினார், என்ன கோட் வேர்டில் மெசேஜ் அனுப்பிச்சார், அதெல்லாம் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. பட் எவ்வளோ தொலைவுக்கு அது போக முடியும் அப்படின்றதுதான். கிருஷ்ணா விஷயத்துக்கே ஒரு சாதாரண நடிகர், ஸ்ரீகாந்தும் ஒரு சாரா சாதாரண நடிகர் தான். அந்த அளவுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் எப்படி, பெரிய பெரிய நடிகர்கள்லாம் எப்படி போக முடியும்?
பெரிய பெரிய தலைகள்.
ஒரு ஆளோட நீங்கள் க்ளோஸ் ஆகணும்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பொண்ணு சப்ளை, இன்னொன்று வந்து ட்ரக்கு.
ம்.
ட்ரக்கில் நீங்கள் வந்து அவங்கள வீழ்த்திட்டீங்கன்னா, நீங்கள் ட்ரக் சப்ளையராக இருந்தீங்கன்னா போயிடலாம். இப்போது நம்ம சித்ராவோட படுகொலை பற்றி நம்ம விசாரிச்சு விவாதிச்சிருக்கோம்.
ஆமாம்.
சித்ராவுடைய கணவர் வந்து சித்ரா வந்து கஞ்சா உபயோகிச்சாங்க, அவங்க சிகரெட்லலாம் கஞ்சா இருந்ததுன்னு நம்மளே பேசியிருக்கோம். அப்போது அந்த கஞ்சா உபயோகிக்கிறத வச்சு தான் அவர் கணவர் வந்து சித்ராவை நெருங்கினாரு அப்படின்னு ஒரு தியரி வந்து அந்த டைமில் வந்தது, ரைட்டுங்களா? ஸோ க Chitra was a weed user. வீடுனா விதை, கஞ்சா. அந்த சித்ரா வந்து கஞ்சா யூஸ் பண்ணாங்க அப்படின்றது வந்து அவங்கக்கிட்ட அவங்களுடைய பொசஷனில் இருந்த பே பேக்ல இருந்த சிகரெட்ல இருந்த லோடாக இருந்த இதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க.
ம்
ஸோ இது மாதிரி நெருங்கிறதுக்கு ரெண்டு விஷயத்தை வந்து சினி ஃபீல்டில் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து விமன் சப்ளைங், இன்னொன்று வந்து ட்ரக் சப்ளை. ரெண்டு விஷயத்துக்கும் இவங்க ஈல்டு ஆவாங்க. இவங்க வந்து இந்த கேரவான் கலாச்சாரத்தில் இருக்காங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்றது வெளியில் தெரியாது யாருக்கும்.
ம்
பல நடிகர்கள் என்ன செய்கிறாங்கன்றது வெளியில் தெரியாது. பல நடிகர்களுக்கு குடும்பமே கிடையாது, ரைட்டா?
ம்
அவன் என்ன செய்கிறான் ஏது பண்ணுறான்றது யாருக்குமே தெரியாது.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த யூசேஜ் வந்து அதிகம். இந்த யூசேஜ் வந்து தப்பு.
ம்
இந்த யூசேஜுக்குள்ளே போகிற ஆட்கள் வந்து நல்லவங்களே கிடையாது. அவங்க வந்து ஒரு போதை அடிமைகள்.
ம்
அவங்க நீங்கள் ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னா ஒரு பாட்டில் சாராயத்துக்காக அவங்க அம்மாவிலேருந்து அவங்க ஆட்டுக்குட்டி வரைக்கும் சாவடிப்பாங்க ஒருத்தர். எங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க ஐயோ அப்படின்னா, சார் எக்ஸ்கியூஸ் மீ சார், ஒரு டென் ருபீஸ் இருக்குமா?
ரொம்ப டீஸ் அது இருக்கப்பா ஒயின் ஷாப் வாசல் நின்னுக்கிட்டு,
அது எல்லாமே
சார் என் செல்ஃபோனை வீட்டில் வச்சுட்டேன், இல்லாட்டி யார்ட்டையும் ஃபோன் பண்ணி கேட்க முடியல, கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா போயிட்டு வந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. பர்ஸு காணாம போயிடுச்சு அந்த மாதிரி.
இதுக்கு இவங்க எல்லாமே drug users plus drink users, போதை.
மேக்ஸிமம் அவங்களாம் ட்ரக் யூசர் தான். ம் டக்குன்னு கூச்சப்படாமல் எங்கள் அம்மா செத்து போயிடுச்சுன்றான்.
ஆமாம்,
சார் அம்மா செத்துட்டாங்க சார் அப்படின்றான். ஆ
இதுக்கு பேர் வந்து ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்.
ஆ ஆ
அந்த டைமில் வந்து உங்களை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் அஃபண்டர்ஸ். நிறைய பேர் வந்து கொலை கொள்ளை இது எல்லாத்துலேயுமே. இப்போது சென்னை நகர போலீஸ் வந்து இதுக்குள்ளே போகிறதுக்கு காரணமே வந்து இப்போது அந்த பிரசாத்ன்றவன் வந்து இந்த மாதிரி பாரில் தகராறு பண்ணி மாட்டுறான். அவனோட டீட்டெயில் வரும்போது ட்ரக் வருது. இந்த ட்ரக்கு தான் வந்து நிறைய அஃபென்ஸை பண்ண வைக்கும்.
ம்
சில மாத்திரைகளே இருக்குது. மாத்திரைகள் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ஆளை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணேன்னா ராமசாமியை இன்றைக்கி வெட்டணும் அப்படின்னு நான் மாத்திரை போட்டேன்னா அன்றைக்கி ஃபுல்லாக என் மைண்டில் ராமசாமியை வெட்டணும், கழுத்தை துண்டாக்கணும், அவனை கொன்னுறணும் அவனை அப்படின்னு தான் என் மைண்டில் இருக்கும்.
ம்
இது ஒரு படத்தில் கூட ஒரு புருவம் ஆறு அப்படின்னு, புருவம் டேப்லெட்
ம் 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 ம்
ட்ரக்கு.
இது வந்து கொலை கொள்ளை எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது.
ம்.
இது வந்து ட்ரக்லேருந்து வெளியில் வர்றதுக்கான எந்த மாஃபியா எந்த ட்ரீட்மெண்ட் சென்டர்ஸும் தமிழ்நாட்டில் கிடையாது, பெரிய அளவு கிடையாது.
ம். ம்.
யாராலையும் வெளியவும் வர முடியாது. ஒன்ஸ் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கண்டம். அதான் srikanth, கிருஷ்ணா, அதுக்கப்புறம் அந்த ரெண்டு நடிகைகள் பேர் இப்போ அடிப்படுது.
ஆ, ஆ. ஓ! ம்.
அது வரைக்கும் தான் வந்திருக்கு. இதுக்கு மேலே அடுத்த கட்டமாக யார் யார் மாட்ட போகிறாங்கன்றது வரக்கூடிய புலனாய்வுகளில் தான் தெரிய வரும்.
பல ஆண்டுகளா அந்த போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டுல இருக்கு.
பல ஆ பல ஆண்டுகளாக இருக்குது, பல ஆண்டுகளாக இந்தியாலேயும் இருக்குது.
கோடம்பாக்கத்துல. ஆ, ஆ.
தாவூத் மும்பையில் பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் பையனை ஒரு கப்பலில் வந்து அரெஸ்ட் பண்ணும்போது ட்ரக்கோடு தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆ, ஆ. ம், ம்.
அது இல்லைன்னு அப்புறம் ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அது எப்படி இல்லைன்னு ஆச்சு, அரெஸ்ட் பண்ணவர் நான் பொய்யா சொன்னார் அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ட்ரக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
பலரோட வாழ்க்கையை வந்து விளையாடுது, விளையாடிக்கிட்டு இருக்கு.
ம்.
நம்ம வந்து செலிப்ரிட்டியாக பார்க்குறோம் இல்லையா, அவங்க அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக பின்னணியில் இந்த ட்ரக்கு தான் இருக்குது.
ம், ம், ம்.
இதுதான்.
Okay, okay, okay. இது இதை தடுக்கக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு. வெளிநாட்டிலேருந்து வர்றதை தடுக்கக்கூடியது. கப் கப்பல் வழியாக தானே வருது, ஃப்ளைட்டா?
அது நீ கப்பல் வழியாக வரும், ஃப்ளைட் வழியாக வரும், எது வழியாக வரும்.
அது தடுக்க முடியாதா? ம்.
தங்க கடத்தல் வழக்கு ஸ்ரீலங் ஸ்ரீலங்காலேருந்து தங்கத்தை கடத்திட்டு வந்து ஏர்போர்ட்டில் பாத்ரூமில் வச்சு மாற்றினாங்க அப்படின்னு வந்து பிருத்திவின்னு ஒரு பிஜேபிக்காரன் மேலே ஒரு கேஸு போன வருஷம் போட்டாங்க.
கேரளா கேரளால. ம், ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதில் புலனாய்வே கிடையாது. அவன் ஏர்போர்ட்டில் அரைவல்ல அவ்வளோ பெரிய கடை எடுத்திருக்கான் பிருத்திவி.
ம். ம். ம்.
அவனை பற்றின வழக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் அது டேக் ஆஃபே ஆகலை. தங்க கடத்தல், தங்க கடத்தலுக்கே எப்படின்னா தங்கத்தை விட அதிக வேல்யூ இருக்கக்கூடிய போதைப் பொருள் கொக்கைன் கடத்தலை நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம். ம். ம்.
தங்கத்தை விட வேல்யூ அதிகங்க. ஒரு கிராம் தங்கத்தை விட வேல்யூ அதிகம். இப்போ இதை என்ன பண்ணுவீங்க?
ம்.
இதோட மாஃபியா எவ்வளோ ஸ்ட்ராங்கு, அப்போ அவன் எவ்வளோ கடத்திட்டு வரானா, அவன் எவ்வளோ இது பண்ணுவான். இதெல்லாம் வந்து பாகிஸ்தான் பார்டர் அங்கெல்லாம் வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வாங்குற பொருள்.
ம், ம்.
இது தடை செய்யப்பட்ட பொருளுன்றதுனால தான் இதுக்கு விலையே அதிகம்.
ம், ம், ம்.
பதிமூணாயிரம் ரூபாய் ஒரு கிராம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அங்கெல்லாம் அனாவசியமாக வாங்கலாம். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பார்டரில் ஓபியம்னு ஒரு செடியிலேருந்து எடுக்கப்படுற ஒரு பொருட்கள்,
ம், ம், ம்.
கொக்கைன், இதெல்லாமே ஈஸியாக வாங்கலாம். ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வாங்கி மிக மிக அதிகமாக போகிறதுக்கு காரணம் அதோட பயன்பாடு, அது தடை செய்யப்பட்ட பொருள். இது வந்து தடை செய்யப்பட்ட பொருள் உலகளாவில் தடை செய்யப்பட்டது தான்.
ம்.
தீவிரவாதமும் உலகளாவில் தடை செய்யப்பட்டது தான். தீவிரவாதம் நடக்கலையா? தீவிரவாதிகள் வரலையா?
அந்த மாதிரி தான்.
அது மாதிரி தான் இந்த ட்ரக் ட்ரக் மாஃபியா.
ஆஹ் பல்வேறு விஷயங்கள், அதிர்ச்சியான விஷயங்கள், நம்ம செலிபிரிட்டி நினச்சிக்கிட்டு இருக்க பல்வேறு நடிகர் நடிகைகள் அசால்ட்டாக தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறாங்கங்கிறது கேட்கவே கொலை நடுங்குதுன்னு சொல்கிற மாதிரி. வெளியே இப்படி ஒரு தோற்றத்தில் இருக்கிறவங்க முழுக்க இதில் தான் இருக்குது, இதற்கான சூழலை அமைப்பு ஏற்படுத்தி தருது அப்படிங்கிறப்ப நம்ம ரொம்ப ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்குது. இவர்கள் கெட்டு போதும் இல்லாமல் சமூகத்தை கெடுப்பாங்க. பல ஏழை எளிய மாணவர்களை இல்லை கொலைக்கு, கொள்ளைக்கு, தப்பான வழிக்கு பயன்படுவதற்கும் இந்த போதை காரணமாக இருக்குங்கிற பல்வேறு விஷயங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.